தென் தமிழகத்தில் முதல் ரவுண்டில் முன்னிலை வகிப்பது திமுக கூட்டணியா, அதிமுக கூட்டணியா, பாஜக கூட்டணியா? பாஜக விஸ்வரூபமாக தென் தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறது என்று கூறிய நிலையில் அவர்களுக்கு அது சம்மட்டி அடியாக விழப்போகிறதா அல்லது சந்தன மாலையாக விழப்போகிறதா என்பது முதல் கட்டத்திலேயே தெரிந்துவிட்டது. காங்கிரசின் மிகப்பெரிய வாக்கு வங்கி தென் தமிழகத்தில் திமுக கூட்டணியில் முன்னிலை வகித்தாலுமே கூட அதிமுகவின் தீவிர வாக்கு சேகரிப்பும் அவர்கள் வேட்பாளர் தேர்வும் சிறந்த முறையில் பல தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. திமுக கூட்டணியில் உள்ள சச்சரவுகள் என்னென்ன, அதிமுகவுக்கு வெற்றி வாகைக்கான வாய்ப்புகள் என்னென்ன, பாரதிய ஜனதா கட்சி எங்கு முன்னேறி இருக்கிறது, எங்கு சின்னாபின்னமாக்கி இருக்கிறது என்பதெல்லாம் முதல் கட்ட ரவுண்டில் தென் மாவட்டங்களில் என்ன கள நிலவரம் என்பதை இன்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழகத்தின் தேர்தல் களம் அகில இந்திய அளவில் முதல் கட்டத்தில் நடப்பதனால் உச்சகட்டமாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசு என்னதான் திட்டமிட்டு இவர்களை 15 நாட்கள் 20 நாட்களுக்குள் தேர்தலை முடக்கிவிட வேண்டும் என்று நினைத்தாலுமே கூட கற்பூரம் போல் பற்றி கொண்ட கட்சிகள் தமிழகத்தில் இருக்கிறது. கட்டமைப்புடன் இயங்கக்கூடிய திராவிட கட்சிகள் தமிழகத்தில் இருக்கிறது என்பதை திராவிட கட்சிகள் நிரூபித்து விட்டது. கடந்த 2 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியும் பல்வேறு முனைப்புகள் தமிழகத்தில் எடுத்திருந்தாலுமே கூட களத்தில் திமுகவும் அதிமுகவும் தான் தென்படுகிறது. பாஜக வேட்பாளரை போட்டதில் வெற்றி கண்டு இருக்கிறதே ஒழிய கள நிலவரத்தில் அவர்கள் பூத் வரை செல்ல முடியவில்லை என்பதுதான் இன்றைய உண்மையான கள நிலவரமாக இருக்கிறது. நம் தமிழகத்தில் மண்டல வாரியாக முதல் ரவுண்டில் கள நிலவரங்கள் என்னென்ன, அதில் முன்னிலை வகிப்பது திமுக கூட்டணியா, அதிமுக கூட்டணியா அல்லது பாஜக கூட்டணியா என்று தொகுதி வாரியாக விலாவாரியாக பார்த்து வருகிறோம். கொங்கு மண்டலத்தை முன்பே பார்த்து விட்டோம். இப்பொழுது தென் மண்டலங்களை இன்று காண இருக்கிறோம். தென் மண்டலத்தில் இருக்கக்கூடிய 9 தொகுதிகளை விரிவாக அலசி ஆராய இருக்கிறோம். உண்மையான கள நிலவரத்தை உங்களுக்கு வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது king 360. முதலாவதாக தென்கோடியில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி தொகுதியிலிருந்து துவங்குகிறோம். தென் மண்டலங்களில் கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்தவரை அது திராவிட கட்சிகளை விட தேசிய கட்சிகளின் தேசிய நீரோட்டம் அங்கு வலிமையாக இருக்கிறது. மத அரசியலும் சற்று தூக்கலாவே இருக்கக்கூடிய தொகுதி கன்னியாகுமரி. இங்கு சிட்டிங் எம்பியான vijay vasanth மீண்டும் போட்டியிடுகிறார் கை சின்னத்தில். முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் இது எனக்கு கடைசி தேர்தல் என்று தாமரை சின்னத்தில் களம் காண்கிறார். அதிமுக வேட்பாளரை பொறுத்தவரை பலிசியன் நாசேரத் என்பவரும், நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை மரியா ஜெனிபரும் போட்டியிடுகிறார்கள். களத்தில் 4 முனை போட்டி இங்கு இருக்கிறது. இருந்தாலும் தமிழகத்தில் நடைபெறக்கூடிய ஒரே ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தலான தொகுதியை கொண்ட மாவட்டமும் கன்னியாகுமரியாக இருக்கிறது. அந்த விளவங்கோடிற்கும் இப்பொழுது இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தொகுதியில் 60% கிறிஸ்தவர் வாக்கு வங்கியை கொண்ட தொகுதி இது. இதில் கிறிஸ்தவர்களின் வாக்கை யார் வாங்குகிறார்களோ அவர்களே வெற்றியாளர்கள் என்பது கடந்த காலங்களில் நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இருந்தாலும் இந்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இப்பொழுது தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக உருவெடுத்திருக்கிறார்கள். இங்கு பொறுத்தவரை கை சின்னம் விஜய் வசந்துக்கும் தாமரை சின்னத்தில் போட்டியிடக்கூடிய முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் தான் நேரடி மோதல் இருக்கிறது. விஜய் வசந்துக்கு சின்ன வயதுதான், மீண்டும் அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் எம்பி ஆகலாம். ஆனால் பொன்னர் அவர்களோ இதுதான் இறுதி தேர்தல் என்று கூறியிருக்கிறார். பொன்னர் ஜெயித்தால் கன்னியாகுமரி மத்திய அமைச்சரின் தொகுதியாக இருக்கும் என்று பரவலாக பேசப்படுகிறது. vijay vasanth ஜெயித்தால் வெறும் எம்பியாகத்தான் இருப்பார் என்றும் தொகுதி முழுவதும் பரப்பப்பட்டு வருகிறது. சென்டிமெண்டாக பொன்னர் இது கடைசி தேர்தல் கடைசி தேர்தல் என்று பேசி வருகிறார். அடுத்ததாக நாம் தமிழர் கட்சிக்கும் அதிமுகவுக்கும் இங்கு கடுமையான போட்டி நிலவுகிறது. இதில் அதிமுகவை விட இந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சி அதிக வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறது. அடுத்ததாக காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமான ஒரு விஷயம் என்னவென்றால், விளவங்கோடு தொகுதியில் தாரகை காதர்பாட் என்பவர் மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர் போட்டியிடுவதாகிறார். அவர் இந்த கன்னியாகுமரி தொகுதியில் இரண்டாவது பெரிய சமூகமாக பார்க்கப்படுகிறது. இவரை அறிவித்ததன் மூலம் காங்கிரசின் கை ஒட்டுமொத்தமாக கை ஓங்கி உள்ளது. விளவங்கோட்டின் வாக்கு விகிதம் என்பது விஜய் வசந்தின் வெற்றிக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. அதுவும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக அனைத்து பகுதியிலும் உள்ள மீனவர்கள் அனைவரும் காங்கிரசின் பக்கம் மாறி இருக்கிறார்கள். சிறுபான்மையினர் அனைவரும் கையின் கையை தூக்கி பிடித்திருக்கிறார்கள். இதிலெல்லாம் போட்டி போட்டு இறுதியாக பொன்னர் எப்படி வெற்றி பெற முடியுமா என்று கேள்விக்குறியில் இருக்கிறார். இங்கு தாமரை சின்னத்திற்கும் கை சின்னத்திற்குமான போட்டிதான் இருக்கிறது. தற்போதைய நிலையில் காங்கிரஸ் கட்சியின் கை ஓங்கி இருக்கிறது. பாஜக இன்னும் வேகம் வேறு வகையில் எடுக்கும் என்று கூறப்படுகிறது. அப்படி எடுத்தால் நிலைமை சற்று மாறலாம். அதிமுக நிலையோ கன்னியாகுமரி தொகுதியில் கேள்விக்குறியான நிலையில்தான் இருக்கிறது. அடுத்ததாக பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் பெயர் பெற்ற திருநெல்வேலி தொகுதியில் யார் முன்னிலை வகிக்கிறார்கள் என்று பார்த்தோமேயானால், திமுக கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் முதல்வர் வருகை என்று ஒரு வழியாக வேட்பாளரை அறிவித்தார்கள். காங்கிரஸ் வேட்பாளராக ராபர்ட் ப்ளூஸ் என்பவரை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இங்கு nainar nagendran அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக வேட்பாளராக ஜான்சி ராணி என்பவர் போட்டியிடுகிறார். இங்கு சிம்லா முத்துச்சோழன் போட்டியிடுவார் என்று கூறப்பட்டு கடும் எதிர்ப்பு கட்சியினரிடையே ஏற்பட்டதன் விளைவாக மாற்று வேட்பாளரை அதிமுக அறிவித்திருக்கிறது. இவர் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக ப. சத்யா என்பவரை களமிறக்கியிருக்கிறார்கள். இந்த தொகுதியை பொறுத்தவரை பெரும்பான்மையான சமூகமாக இருக்கக்கூடிய நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவரை தான் திமுக மற்றும் அதிமுக கூட்டணியினர் தொடர்ந்து வேட்பாளராக நிறுத்தப்பட்ட வரலாறுகள் இங்கு இருக்கிறது. அந்த வகையில் இந்த முறையும் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த வேட்பாளர்கள் தான் காங்கிரசிலும் நாம் தமிழரிலும் போட்டியிடுகிறார்கள். அதனால் அவர்களுக்கு பெரும்பான்மை சமுதாயத்தைச் சேர்ந்த வேட்பாளர் அறிவித்ததில் திமுக கூட்டணிக்கு சற்று பலம் கூடியிருக்கிறது. சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுக்கு பெரும் செல்வாக்கு இருக்கிறது என்று கூறினாலுமே கூட கடந்த முறை அதிமுகவின் வாக்கு வங்கியால் தான் அவர் எம்எல்ஏ ஆகி இருக்கிறார். நயினார் நாகேந்திரனுக்கு என்று தனிப்பட்ட செல்வாக்கு என்பதும் தொகுதியில் இல்லை, தாமரைக்கு என்று தனி செல்வாக்கும் இல்லை. அதிமுகவை நம்பி கரை சேர்ந்த nainar nagendran இந்த முறை தனது சொந்த ஓட்டு எவ்வளவு என்பதை தீர்மானித்துக் கொள்ளவே தேர்தலில் போட்டியிடுகிறார் என்று கூறுகிறார்கள். நெல்லை தொகுதியை பொறுத்தவரை சிறுபான்மையினர் வாக்குகள், கிறிஸ்தவர் முஸ்லிமர்களின் வாக்குகள் அதிக அளவில் இருக்கிறது. நாடார் வாக்குகளும் சிறுபான்மையினர் வாக்குகளையும் முழுவதுமாக திமுக அறுவடையாகும் என்றிருந்த நிலையில் திமுக கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் வேட்பாளரின் கை ஓங்கியே இருக்கிறது. வேட்பாளர் அறிவிப்பில் தாமதம் ஏற்பட்டதின் விளைவாக இன்னும் முதல் ரவுண்டுக்குள் காங்கிரஸ் வரவில்லை. ஆனால் காங்கிரஸ் வெற்றி இப்பொழுதே உறுதி செய்யப்பட்டதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கிறது. அதிமுகவிற்கு எஸ்டிபி கட்சியின் ஆதரவினால் அவர்களது வாக்கு வங்கி கொஞ்சம் உயர்ந்து காணப்படுகிறது இந்த தொகுதியில். என்னதான் இருந்தாலும் திமுக கூட்டணியில் திமுகவுக்கு நெல்லை தொல்லையாக இருந்தாலுமே கூட, ஆனால் தேர்தல் என்று வந்துவிட்டால், அதுவும் திமுக காங்கிரஸ் கூட்டணி என்று வந்துவிட்டால் நெல்லையில் இவர்களை அசைக்கவே முடியாது என்ற நிலையில் காங்கிரஸ் வேட்பாளர் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் சிறுபான்மையினர் வாக்குகளை ஒட்டுமொத்தமாக அள்ளுகிறார் மற்றும் தொகுதியில் மிக பிரசித்தி பெற்ற கை சின்னமாகத்தில் போட்டியிடுவதனால் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த கையே ஓங்கி இருக்கிறது. இரண்டாம் நிலைக்கு அதிமுக இந்த தொகுதியில் வருகிறது. மூன்றாம் இடத்திற்கு தான் nainar nagendran வர இருக்கிறார் என்ற தகவல் தான் முதல் கட்ட நிலவரம். அதே போன்று நாம் தமிழர் கட்சியின் வாக்கு சதவீதம் என்பது தமிழகத்தில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை நெல்லை தொகுதியில் பெறும் என்ற கணிப்பும் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக தமிழகத்தின் மிக பதட்டமான தொகுதியாக பார்க்கப்படுகிற தென்காசி தொகுதியை, இந்த தொகுதியில் திமுக கூட்டணியின் சார்பில் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்களும் அதிமுக கூட்டணியின் சார்பில் புதிய தமிழகத்தின் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் போட்டியிடுகிறார் இரட்டை இலை சின்னத்தில். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஜான் பாண்டியன் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியை பொறுத்தவரை கடந்த காலங்களில் காங்கிரசின் வாக்கு வங்கி அதிக அளவில் இருந்திருந்தது. இப்பொழுதும் அந்த வாக்கு வங்கி இருந்தாலுமே கூட காங்கிரசின் செல்வாக்கு காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து இப்பொழுது ஜாதி கட்சிகளின் ஆதிக்கம் இந்த தொகுதியில் அதிக அளவில் தென்படுகிறது. இருந்தாலும் அனைத்து கட்சிக்கும் பொதுவானவராக திமுக கூட்டணி சார்பில் திமுகவின் வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவது அவருக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. அதிமுக கூட்டணியில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அதே போன்று தாமரை சின்னத்தில் ஜான் பாண்டியன் போட்டியிடுவதனாலும் ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்த இரண்டு ஜாதி கட்சி தலைவர்கள் இருவரும் ஒரே தொகுதியில் போட்டியிடுவதனால் போட்டி என்பது அவர்களுக்குள் எவ்வளவு வாக்குகளை வாங்குவார்கள் என்பதுதானே ஒழிய முதலிடத்திற்கான போட்டியில் அவர்கள் இருவரும் இல்லை என்பது உண்மையான கள நிலவரமாக இருக்கிறது. அதை விட மேலாக தமிழக முதல்வர் அவர்கள் இந்த தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்ள வந்தபோது அலைகடலென மக்கள் கூடியது இந்த திமுக வேட்பாளருக்கு மிகப்பெரிய பிளஸாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரே சமுதாயத்தை சேர்ந்த இருவர் அந்த சமுதாயத்தின் வாக்குகளை பிரித்துக் கொள்ளும் பொழுது மற்ற அனைத்து சமூக மக்களும் திமுகவின் பக்கம் அவர்களே கொண்டு வந்து சேர்த்து விட்டனர். இதைவிட மேலாக சிறுபான்மையினர் வாக்குகளும் ஒட்டுமொத்தமாக அது திமுக பக்கம் வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறது. ஏனென்றால் ஜான் பாண்டியனுக்கு எந்த விதத்திலும் சிறுபான்மையினர் வாக்குகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிடுவதனால். கிருஷ்ணசாமி அவர்கள் என்னதான் அதிமுக சின்னத்தில் போட்டியிட்டாலுமே கூட அவர் தனியான ஒரு கட்சியின் தலைவர் தான் என்பதை சிறுபான்மையினர் உணர்ந்தே இருக்கிறார்கள். அதனால் இரட்டை இலையின் பக்கமும் சிறுபான்மையினர் வர மறுக்கிறார்கள். இந்த தொகுதியில் ஒட்டுமொத்தமாக மாற்று சமுதாயம், சிறுபான்மையினர், தேவேந்திர குல வேளாளர் மக்களின் ஒட்டுமொத்த ஆதரவுடன் திமுக முன்னிலை வகித்தாலுமே கூட திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களும் கருணாஸ் அவர்களும் அங்கு குழும்பி இருந்ததனால் தேவர் சமுதாய வாக்குகள் ஒட்டுமொத்தமாக திமுகவின் பக்கம் திரும்பி இருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாக இந்த தொகுதியில் தெரிகிறது. நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்களின் பரப்புரையை இங்கு மேற்கொண்ட பொழுதுதான் தெரிந்தது, நாடார் சமூகத்தின் வாக்குகள் இந்த முறை நாம் தமிழர் வேட்பாளருக்கு அதிக அளவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. என்னதான் முட்டி மோதினாலுமே கூட இரண்டாம் இடத்திற்குத்தான் தாமரையும் கையும் கிருஷ்ணசாமியும் ஜான்பாண்டியனும் போட்டி போட்டுகிறார்கள். இவர்கள் இருவரின் போட்டி காரணமாக ஒட்டுமொத்தமாக மாற்று சமுதாயத்தினர் திமுக பக்கம் வாக்களிக்க தயாராகிவிட்டனர். டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்களின் வெற்றி என்பது முதல் கட்டத்தில் உறுதியாகி இருக்கிறது. உதயசூரியன் பிரகாசமாக இங்கு ஜொலிக்கிறது. அடுத்ததாக அதிரடி அரசியலுக்கு பெயர் பெற்ற முத்து நகரம் தூத்துக்குடியில் தொகுதிக்குள் என்ன நடக்கிறது என்று பார்த்தோமேயானால் முதல் ரவுண்டில் வேட்பாளர் அறிவிப்பு தொடர்ந்து இருக்கிறது. இந்த தொகுதியை பொறுத்தவரை kanimozhi தான் மீண்டும் போட்டியிடப் போகிறார் என்பது கடந்த 2-3 வருடங்களுக்கு முன்பே உறுதி செய்யப்பட்ட ஒன்று. திமுகவினர் தொடர்ந்து நல்ல வகையில் பணியாற்றி வந்திருக்கிறார்கள். kanimozhi மீண்டும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். பாஜக கூட்டணி சார்பில் இங்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த வேட்பாளர் விஜயசீலன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக வேட்பாளராக சிவசாமி வேலுமணி அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரெவினா ருத்ரோஸ் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். கடந்த தேர்தலில் 2019 இந்த தொகுதி தமிழகத்தின் ஸ்டார் தொகுதியாக பார்க்கப்பட்டது. ஏனென்றால் kanimozhi அவர்களை எதிர்த்து தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிட்டார். ரணகலமாக இருந்தது தேர்தல் களம். இங்கு இறுதியாக உதயசூரியன் தமிழிசையை வீழ்த்தி வெற்றி கொடி நாட்டினார். இருந்தாலுமே கூட திமுகவிற்கு இந்த தொகுதி இப்பொழுது கடந்த மழை வெள்ளத்தின் பாதிப்பினால் பல்வேறு பாதிப்புகளை இந்த தொகுதி அடைந்திருக்கிறது. இதில் ஒரு எதிர்ப்பும் திமுகவுக்கு இருக்கிறது. அதைவிட மேலாக கடந்த தேர்தலில் ஸ்டெர்லைட் ஆலையில் துப்பாக்கி சூட்டிற்கு காரணமானவர்களை தண்டிக்க வேண்டும் என்ற ஒரு ஆதங்கம், அதற்கு ஒரு சரியான தீர்வு திமுக வந்தால் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக ஸ்டெர்லைட் எதிர்ப்பாளர்கள் அல்லது அதில் பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் திமுக பக்கம் சேர்ந்திருந்தனர். ஆனால் கடந்த 3 ஆண்டுகளாக தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய திமுக அந்த அருணா ஜெகதீசன் அறிக்கையை ஸ்டெர்லைட் ஆலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கக்கூடிய வேளையில் எந்தவித முன்னேற்றம் செய்யவில்லை என்று திமுகவின் மேல் மழை வெள்ள பாதிப்பினாலும் இந்த ஸ்டெர்லைட் விவகாரம் மூலமாகவும் திமுகவினர் மீது சற்று அதிருப்தி காணப்படுகிறது. அதைவிட மேலாக kanimozhi அவர்களுக்கும் நாடார் சமுதாயத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. தொடர்ந்து இது நாடார்கள் ஜெயித்த தொகுதியை இப்பொழுது தாரை வார்த்து கொண்டிருக்கிறோம் என்று நாடார் அமைப்பின் சேர்ந்த ஒரு சிலர் இங்கு தனியாக பிரச்சாரம் செய்து கொள்வதும் திமுகவுக்கு தலைவலியாக இருக்கிறது. இருந்தாலுமே கூட அதே மழை வெள்ளத்தில் மழையால் பாதித்த மக்களுக்கு தான் இருக்கிறேன், உங்களில் ஒருத்தியாக நான் இருக்கிறேன் என்று ஒவ்வொரு மக்களையும் அவர்கள் வீட்டிற்கே சென்று அவர்கள் பாதிப்பிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க தன்னால் இயன்ற அனைத்து காரியங்களையும் உடனிருந்து செய்ததில் kanimozhi தமிழகத்திற்கே முன்னுதாரணமான எம்பியாக பார்க்கப்பட்டார். அது அவருக்கு மிகப்பெரிய பலமாக இந்த தேர்தலில் பார்க்கப்படுகிறது. அதைவிட மேலாக தூத்துக்குடி தொகுதியில் வேலைவாய்ப்பு இன்மை என்பது கடந்த காலங்களில் பெரிய அளவில் இருந்தது. தனது அண்ணன் தமிழக முதல்வராக இருப்பதனால் பல கம்பெனிகளை இப்பொழுது அங்கு கொண்டு வந்ததன் மூலமாக இளைய சமுதாயத்தினர் வாக்கு வங்கியும் kanimozhi பக்கம் திரும்பி இருக்கிறது. மற்ற அதிமுக மற்றும் மற்ற வேட்பாளர்கள் எல்லாம் நாடார் சமுதாயத்தினரை நிறுத்தியிருந்தாலுமே கூட இந்த தொகுதியில் kanimozhiயின் கை ஓங்கியே இருக்கிறது. kanimozhiயை எதிர்க்கக்கூடிய அளவிற்கு இங்கு எந்த வேட்பாளர்களும் போடாத காரணத்தினால் மற்றும் kanimozhiயின் உண்மையான உழைப்பின் அடிப்படையிலும் தூத்துக்குடி தொகுதி முத்து நகரத்தின் முத்து kanimozhiக்கே கிடைக்கிறது என்பதுதான் முதல் கட்ட கள நிலவரம். அடுத்ததாக தமிழகத்தின் வறண்ட மாவட்டமாக அழைக்கப்படுகிற ராமநாதபுரம் தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சேர்ந்த நவாஸ்கனி போட்டியிடுகிறார் மீண்டும். அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அந்த கூட்டணியின் சார்பில் முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்கள் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அதிமுக வேட்பாளராக ஜெயப்பெருமாளும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வேட்பாளர் சந்திரபிரபா ஜெயபாலும் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுக்கும் மிகப்பெரிய வாக்கு வங்கி என்பது கடந்த காலங்களில் நிரூபிக்கப்பட்ட ஒன்று. சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய நவாஸ்கனி தொகுதிக்குள் வலம் வரவில்லை, தொகுதிக்கென்று எந்த திட்டத்தையும் செய்யவில்லை என்ற எதிர்ப்பலைகள் இந்த தொகுதியில் இருந்தாலுமே கூட இங்கு இருக்கக்கூடிய சிறுபான்மையினரின் வாக்குகள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக ஏணி சின்னத்திற்கே வந்து விழும் என்பது இங்கே கள நிலவரமாக இருக்கிறது. அதைவிட மேலாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அந்த கூட்டணியில் OPS அவர்கள் போட்டியிடுகிறார். OPS மற்றும் அதிமுக, நாம் தமிழர் மூவருமே முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த வேட்பாளரை அறிவித்திருப்பதனால் அந்த சமுதாய வாக்குகளை பிரிப்பதில் தான் மூவருக்குமான பொறுப்பு இருக்கிறது. அதிலும் OPS நிலை படு மோசமாக இருக்கிறது. ஒரு முன்னாள் முதலமைச்சர், தமிழகத்தின் பிரதான கட்சியாக இருந்த அதிமுகவின் துணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் இப்பொழுது திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் ஒரு தொகுதியில் தன் மகனை நிறுத்தியாவது பிரச்சாரம் செய்து கொண்டிருந்திருக்கலாம். அதை விடுத்து தானே நிற்பதாக அறிவித்து சுயேட்சை சின்னத்தில் எந்த சின்னமே என்று தெரியாத அளவிற்கு இன்னும் சின்னம் உறுதியாகாத நிலையில் களத்தில் கேள்விக்குறியான நிலையில் போட்டியிடுவது அவரது அரசியல் வாழ்வுக்கு அஸ்தமனமான தேர்தல் இது என்பதை அங்கு மீண்டும் கூறுகிறார்கள். தொகுதிக்கு சம்பந்தமே இல்லாமல் இந்த தொகுதியில் வந்து போட்டியிடுவதும் OPSக்கு ஒரு மோசமான சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது. இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய இரட்டை இலையின் வாக்கு வங்கி என்பது அதிமுக வேட்பாளருக்கு சாதகமாக இருக்கிறது. அதே போன்று முக்குலத்தோர் வாக்குகளை நாம் தமிழரும் பங்கு போடுகிறது. என்னதான் இவர்கள் எல்லாம் முட்டி மோதி கொண்டு இருந்தாலுமே கூட டெபாசிட் தொகை வாங்குவதற்கே OPSக்கு பெரும்பாடாகிவிடும், அதுவாவது காப்பாற்றி விடுவாரா என்ற நிலைதான் இங்கு இருக்கிறது. ஒருவேளை இவர் பாஜகவின் சார்பில் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டிருந்தால் கூட இந்த தொகுதியில் அதிகரித்து வரக்கூடிய இந்து வாக்குகளின் வாக்குகள் ஒட்டுமொத்தமாக அறுவடை செய்திருந்தால் கூட டெபாசிட் தொகையை பெறக்கூடிய அளவிற்கு OPS நிலை வந்திருக்கும். அதையும் இந்த தொகுதியை பெற OPS தவறிவிட்டார். இந்த தொகுதியில் சிட்டிங் எம்பியான நவாஸ்கனி ஏணி சின்னத்தில் திமுக அமைச்சர் ராஜகண்ணப்பின் தயவில் ஏறுமுகமாக ஏணியில் ஏறிய வண்ணமே இருக்கிறார். தொகுதியில் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டது முதல் கட்டம் வரை, இதுதான் இறுதி கட்டம் வரை நிலைக்கும் என்பதுதான் ராமநாதபுரம் தொகுதியின் முதல் கட்ட நிலவரத்திலேயே நமக்கு தெரிகிறது இங்கு என்ன நடக்கப் போகிறது என்பது. அடுத்ததாக வியாபாரத்திற்கு தலை சேர்ந்த நகரமாக இருக்கக்கூடிய விருதுநகர் தொகுதியில் ஆரம்பம் முதலே சூடாக இருக்கிறது. இந்த தொகுதியில் காங்கிரசின் சார்பில் சிட்டிங் எம்பியான மாணிக் தாகூர் மீண்டும் போட்டியிடுகிறார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ராதிகா சரத்குமார் அவர்கள் தாமரை சின்னத்தின் சார்பில் போட்டியிடுகிறார். அதிமுக கூட்டணியில் இந்த தொகுதி தேமுதிகவிற்கு ஒதுக்கப்பட்டு விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை கௌசிக் என்பவரை வேட்பாளராக அறிவித்திருக்கிறது. இந்த தொகுதியில் மும்முனை போட்டி இருக்கும் என்று அனைவராலும் கூறப்பட்டாலுமே கூட கள நிலவரம் என்பது தேமுதிகவிற்கும் காங்கிரசுக்குமாகத்தான் இருக்கிறது. இதில் ஏன் பாரதிய ஜனதா லிஸ்டிலே வரவில்லை என்றால் நாடார்களின் ஆதரவு சரத்குமாருக்கு கொடுத்திருந்தாலுமே கூட ராதிகா சரத்குமாருக்கு அங்கு நாடார்களின் வாக்குகளை முழுவதுமாக அறுவடை செய்யக்கூடிய நிலை அங்கு இல்லை. இது தாமரை சின்னத்தில் சரத்குமாரே போட்டியிட்டாலும் இதுதான் அங்கு கள நிலவரம் என்பதும், இந்த தொகுதி குட்டி ஜப்பானாக இருப்பதனாலும் GST மற்றும் பல்வேறு மத்திய அரசின் கடுமையான சட்டங்களால் இந்த தொகுதியில் தொழில் மந்த நிலைக்கு ஆளாகி இருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்த வண்ணமே இருக்கிறார்கள். அதனால் மத்திய அரசுக்கு எதிரான எதிர்ப்பு அலை இங்கு அதிகமாக தென்படுகிறது. இருந்தாலும் இங்கு தெலுங்கு பேசக்கூடிய நாயுடு, ரெட்டியார் மற்றும் சாலியர் இந்த சமுதாய வாக்குகள் விஜய பிரபாகரனுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. இரட்டை இலையின் முழுவதுமான வாக்கு வங்கி அப்படியே தேமுதிகவுக்கு மடைமாறுமா என்றால் அதில் கேள்விக்குறி எழுந்துள்ளது. ஒட்டுமொத்தமாக இரட்டை இலையின் வாக்குகள் இங்கு திசை மாற வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் கள நிலவரம். இங்கு மத்திய அரசுக்கு எதிர்ப்பான அலை மிக பலமாக அடித்துக் கொண்டு இருப்பதனால் இங்கு கையின் கை மாணிக் தாகூரின் கை மிக ஓங்கி இருக்கிறது. மாணிக் தாகூருக்கும் அங்கு இருக்கக்கூடிய திமுகவினருக்கும் ஏழாம் பொருத்தமாகவே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக KKSSRக்கும் மாணிக் தாகூருக்குமான இடைவெளி என்பது கடந்த 2-3 ஆண்டுகளாக அதிகரித்த வண்ணமே இருந்தாலுமே கூட தேர்தல் களத்திலும் அந்த சுணக்கங்கள் முதல் ரவுண்டில் இருக்கத்தான் செய்கிறது. என்னதான் இருந்தாலும் கூட்டணி பலம், மத்திய அரசின் எதிர்ப்பு அலை, நல்ல வேட்பாளர் என்ற அடிப்படையில் இந்த தொகுதியில் மாணிக் தாகூரின் கை ஓங்கி இருக்கிறது. ராதிகா சரத்குமாரை பார்ப்பதற்கு மட்டும்தான் இவருக்கு வாக்கு இல்லை என்பதை தொகுதியில் கும்பல் அதிகமாக சேர்த்தாலும் மக்கள் வாக்களிக்க தயாராக இல்லை என்பதும், விஜயகாந்தின் மகன் என்பதனாலேயே விஜய பிரபாகரனுக்கு வாக்களிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதும் இந்த தொகுதியில் மாணிக் தாகூரின் கை ஓங்குவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. அடுத்ததாக தமிழகமே உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய தேனி தொகுதியின் கள நிலவரம். இந்த தொகுதியில் திமுகவின் சார்பில் thangam tamilselvan உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறார். பாரதிய ஜனதா கூட்டணியில் அமமுகவின் பொதுச் செயலாளர் டிடிவி அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுகவின் சார்பில் நாராயணசாமி என்பவரும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மதன் ஜெயபால் என்பவரும் போட்டியிடுகிறார்கள். தேனி தொகுதியை பொறுத்தவரை இது அதிமுகவின் கோட்டை. அதிமுகவை அசைக்க யாராலும் முடியாது என்று கடந்த காலங்களில் பல தேர்தல்கள் நிரூபித்திருந்தாலுமே கூட அந்த அதிமுகவின் கோட்டையில் ஜெயித்தவர்களை வைத்தே ஓட்டை போடும் வேலையை தமிழக முதல்வர் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் இந்த முறை ஒரு வேட்பாளரை அறிவித்திருக்கிறார் என்றே தான் பார்க்க வேண்டும். இங்கு போட்டியிடக்கூடிய thangam tamilselvan, டிடிவி தினகரன் மற்றும் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த மதன் ஜெயபால் ஆகிய மூவரும் கள்ளர் இனத்தைச் சேர்ந்தவர். ஆதலால் இந்த ஒரே இனத்தைச் சேர்ந்த வாக்குகளை முழுவதுமாக பிரிவதனால் இங்கு நாயுடு சமுதாயத்தைச் சேர்ந்தவரை அதிமுக வேட்பாளராக அறிவித்திருக்கிறது. அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தின் தெம்போடு கள்ளர் அல்லாத மாற்று சமுதாயத்தினர் ஒட்டுமொத்தமான வாக்குகளும் அதிமுக இந்த தொகுதியில் பெறக்கூடிய சூழ்நிலை கள நிலவரம் உறுதியாகி இருக்கிறது. இதைவிட மேலாக thangam tamilselvan இந்த 3 ஆண்டுகள் வெட்டியாக போய்விட்டது என்றும் இந்த முறை 3 முறை என்னை தோற்கடித்தவர்களை வஞ்சம் தீர்க்க வேண்டிய தேர்தல் இது, ஆதலால் தயவு செய்து உண்மையாக பணியாற்றுங்கள், இவர்களை எல்லாம் எதிரிகளை வீழ்த்தி தளபதியின் காலடியில் வெற்றியை சமர்ப்பிப்போம் என்றெல்லாம் பேசியதும், அமைச்சர் மூர்த்தி அவர்கள் இந்த தொகுதியில் thangam tamilselvan தோற்றால் நான் பதவியை ராஜினாமா செய்து கொள்கிறேன் என்று கூறியதும் மிக பரபரப்பாக பேசப்படுகிறது. அதைவிட மேலாக டிடிவி அவர்கள் இந்த தொகுதியில் எம்பியாக இருந்த பொழுதும் பல்வேறு நாட்கள் தேனியில் அவர் இருந்ததனால் செல்வாக்கு மிக்க நபராகவே அவர் பார்க்கப்படுகிறார். அப்படி இருந்தாலுமே கூட அவருக்கு OPS ஆதரவு இருந்து தேர்தல் களத்தில் OPSும் வாக்கு சேகரித்தால் கூட டிடிவி நிலையும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இந்த தொகுதியில் இரட்டை இலையின் செல்வாக்கு அந்த வேட்பாளர் மாற்று சமுதாயத்தை சார்ந்தவராக இருப்பதனாலும் இங்கு இரட்டை இலையின் கை ஓங்கி இருக்கிறது முதல் ரவுண்டில். இறுதியில் என்ன நடக்கிறது? தேனி தொகுதியில் அனைவரும் எதிர்பார்த்த முடிவுகளை தராமல் புதிய திருப்பத்தை கொடுத்த தேனி மக்கள் இந்த முறையும் ஏதேனும் திருப்பத்தை தரப்போகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக தென்னகத்தின் தலைநகர் என்று போற்றப்படுகிற மதுரை மாநகரில் மதுரை தொகுதியில் யார் எம்பியாக போட்டியிடுகிறார் என்று பார்த்தால் திமுகவின் சார்பில் தொடர்ந்து கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியதாலும் இப்பொழுதும் கூட்டணி கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கி இருக்கிறார்கள். சிட்டிங் எம்பியான சு வெங்கடேசன் அவர்கள் மீண்டும் போட்டியிடுகிறார். அதிமுகவின் வேட்பாளராக dr saravanan அவர்கள் போட்டியிடுகிறார். பாஜகவின் வேட்பாளராக ராமசீனிவாசன் அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை பெண் வேட்பாளர் சத்யாதேவி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இதில் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது என்றால் மிகப்பெரிய கோடீஸ்வர வேட்பாளர் ஒருவர் சுயேட்சையாக இந்த தொகுதியில் போட்டியிடுகிறார். கள நிலவரம் என்பது பாஜகவுக்கு என்று இங்கு வாக்கு வங்கி என்பது இல்லவே இல்லை. OPS மற்றும் டிடிவி தயவில் இந்த தொகுதியில் போட்டியிடுகிறார் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர். அதே போன்று நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை யாதவ சமுதாய வாக்குகள் அவர்களுக்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதிமுக வேட்பாளரை பொறுத்தவரை படித்தவர், தொகுதியில் அதிகமாக இரட்டை இலைக்கு வாக்கு வங்கி இருக்கிறது என்று கூறினாலுமே கூட ஆண்டுக்கு ஒரு கட்சி, நாளுக்கு ஒரு கட்சி மாறக்கூடிய dr saravanan மீது மதுரை மக்கள் நம்ப தயாராக இல்லை என்பது அதிமுகவின் நிலை கேள்விக்குறியாக மாறியதற்கு காரணமாக இருக்கிறது. சு வெங்கடேசன் அவர்களுக்கும் திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கும் உறவு சரியாக இல்லை. பிடிஆரின் ஆடியோ லீக் மற்றும் அமைச்சர் மூர்த்தி அவர்களது பிரம்மாண்ட திருமணம் எல்லாம் திமுக அரசுக்கு எதிராக மக்களிடையே பேசப்பட்டு வந்தாலுமே கூட மத்திய அரசு எய்ம்ஸ் மருத்துவமனை அறிவிக்கப்பட்டு இது நாள் வரை காம்பவுண்டை தாண்டி எதுவும் நடைபெறவில்லை என்பதனாலும் மத்திய அரசுக்கான எதிர்ப்பு அலை என்பது தொடர்ந்து இந்த தொகுதியில் அனலாகவே பறந்து கொண்டிருக்கிறது. அதை அனலாகவே வைத்துக் கொண்டிருக்கிறார் சிட்டிங் எம்பியான சு வெங்கடேசன் டிஜிட்டலும் களத்திலும். அதனால் இங்கு சு வெங்கடேசனை எதிர்த்து களமாடக்கூடிய தகுதியான வேட்பாளர்களை எதிர்க்கட்சிகள் நிறுத்த தவறியதனாலும் அதிமுக வாக்கு வங்கியை முழுவதுமாக அறுவடை செய்யக்கூடிய வேட்பாளரை அறிவிக்காதனாலும் பாரதிய ஜனதா கட்சி நல்ல வேட்பாளரை அறிவித்தும் தங்களுக்கான வாக்கு வங்கி என்பதே இல்லாத நிலையில் சு வெங்கடேசனின் செங்கொடி இந்த தொகுதியில் மீண்டும் பறக்கிறது முதல் ரவுண்டில். இது இறுதி ரவுண்டு வரை வருவதற்கே தான் வாய்ப்புகளாக இருக்கிறது. அடுத்ததாக காங்கிரசின் பாரம்பரிய தொகுதியாக பார்க்கப்படுகிற சிவகங்கை தொகுதி. சிவகங்கை என்றாலே ப. சிதம்பரம், ப. சிதம்பரம் என்றாலே சிவகங்கை என்ற நிலவரம் தான் கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக அரசியல் களத்தில் இருக்கிறது. அப்பேற்பட்ட அந்த தொகுதியில் அவரது மகன் கார்த்தி சிதம்பரம் மீண்டும் கை சின்னத்தில் மிக போராட்டங்களுக்கு இடையே போட்டியிடுகிறார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இந்திய மக்கள் கல்வி கட்சியை சார்ந்த தேவநாதன் யாதவ் அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக வேட்பாளராக சேவியர் தாசும் போட்டியிடுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை அதன் வேட்பாளர் எழிலரசி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியை பொறுத்தவரை ப. சிதம்பரத்தின் மகன் கார்த்தி சிதம்பரம் எக்காரணம் கொண்டும் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடக்கூடாது என்று சொந்த கட்சியினர் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வந்த வண்ணம் இருந்தனர். திமுகவின் கூட்டணி கட்சியில் இருந்தாலுமே கூட திமுகவினரும் இந்த முறை கார்த்திக் சிதம்பரத்துக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இந்த தொகுதியை ஒதுக்கக்கூடாது, இந்த முறை திமுக போட்டியிட வேண்டும் என்று கடுமையான போர்க்குரல்கள் கேட்ட வண்ணம் இருந்தாலுமே கூட கார்த்திக் சிதம்பரமும் ஒரு விளையாட்டு பிள்ளைதான். ராகுல் காந்தியின் பதவி பறிப்பின் பொழுது விளையாட்டாக ட்விட்டரில் பதிவிட்டதும், கடந்த காலங்களில் மத்திய அரசுக்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சியின் தலைமையே விமர்சித்ததிலும் இவர் தான் தோன்றித்தனமாகவும் சொல் பேச்சு கேட்காதவராகவும் தான் தொகுதியில் வலம் வந்திருக்கிறார். இருந்தாலும் ப. சிதம்பரத்தின் தயவினால் மீண்டும் கார்த்தி சிதம்பரம் கை சின்னத்தில் போட்டியிடுகிறார். இருந்தாலும் இவரை வெற்றி பெற வைத்தே தீர வேண்டும் என்று திமுக அமைச்சர் பெரிய கருப்பன் இப்பொழுது முதல் ரவுண்டில் தேர்தல் களத்திற்கு வந்து இருக்கிறார். இருந்தாலும் காங்கிரஸ் வேட்பாளர் அறிவிப்பதற்குள்ளே அதிமுக வேட்பாளர் இரட்டை இலை சின்னத்திற்கு ஒரு ரவுண்ட் பிரச்சாரத்தையே இந்த தொகுதியில் முடித்து விட்டார். அதிமுகவை பொறுத்தவரை இந்த தொகுதியில் இரட்டை இலைக்குமான செல்வாக்கு மற்றும் உடையார் சமுதாயத்தைச் சேர்ந்தவரை வேட்பாளராக அறிவித்ததனால் அதிமுகவின் வாக்கு வங்கி என்பது இங்கு அதிகரித்து இருக்கிறது. அதைவிட மேலாக இந்த முறை திமுக தான் போட்டியிடும், அதுவும் உடையார் சமுதாயத்திலிருந்து ஒருவர் போட்டியிடுவார் என்று திமுகவின் சார்பில் கூறப்பட்டு வந்த நிலையில் அந்த சமுதாயத்துக்கான வாய்ப்பை அதிமுக கொடுத்ததனால் அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தின் வாக்குகளும் அதிமுகவின் பக்கம் திரும்பி இருக்கிறது. அதே போன்று தேவநாத யாதவ் அவர்களும் தொகுதியில் இருக்கக்கூடிய சுமார் 2 லட்சம் வாக்காளர்களை குறிவைத்து ஒரு சமுதாயத்தின் அடிப்படையில் அங்கு குறிவைத்து வேலை செய்து வருகிறார். என்னதான் இவர்களெல்லாம் போட்டியிட்டாலுமே கூட முதல் ரவுண்டில் பிரச்சார களத்தில் அதிமுகவின் இரட்டை இலை ஜொலிக்கிறது. இறுதி வரை இதே நிலை நீடித்தால் கார்த்திக் சிதம்பரத்தின் கை கேள்விக்குறியில் தான் முடியும் என்பதுதான் கள நிலவரம். பெரிய கருப்பனுக்கு இது தலைவலியாக இருக்கிறது. இவரை வைத்துக்கொண்டு எப்படி தேர்தல் களம் ஆற்றுவது, தீவிர பிரச்சாரத்திற்கு வராமல் இருக்கிறார் என்றெல்லாம் குற்றச்சாட்டு ஏற்பட்டாலுமே கூட மத்திய அரசுக்கு எதிர்ப்பான அலை கார்த்திக் சிதம்பரத்தை கரை சேற்றுமா அல்லது ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியாக இருந்து கொண்டு தேனியை போன்ற ஒரு முடிவை சிவகங்கையில் திமுக கூட்டணிக்கு கொடுக்க போகிறாரா கார்த்திக் சிதம்பரம் என்பது அவரது கையில் தான் இருக்கிறது. முதல் ரவுண்டில் இரட்டை இலை பிரகாசமாக வலம் வருகிறது. மீண்டும் இது போன்ற அடுத்த மண்டல தேர்தல் கணிப்புகளை நாளை பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.